அவசியம் இல்லாமல் அடுத்தவங்க வீட்டில் சாப்பிடக்கூடாது, அப்படி சாப்பிட்டீங்கன்னா சல்லியன் கதை தான் அப்படின்னு பெரியவங்க யாராவது சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. யார் இந்த சல்லியன்? சல்லியனை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் ஓகே, இல்லைன்னா இந்த கதையை தொடர்ந்து கேளுங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி இந்த மகாபாரத கதையை தெரிஞ்சவங்களுக்கு சல்லியனுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் எதற்காக வந்து சல்லியன் வந்து கௌரவர் கூட சேர்ந்து போர் புரிஞ்சார் அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப வியப்பாக இருக்கும். அதனுடைய பதில் வந்து இந்த கதை உங்களுக்கு தரும். மகாபாரதத்தில் சல்லியன் யாருன்னா, நகுலன் சகாதேவன் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இவர் வந்து தாய்மாமன். அதாவது பாண்டவர் மகாராஜா இருக்கார் மன்னன், அவருக்கு இரண்டு மனைவியர். மூத்தவர் வந்து குந்தி, அவங்களுக்கு தர்மன், பீமன், அர்ஜுனன்னு மூணு பசங்க இருந்தாங்க. இரண்டாவது மனைவி வந்து மாத்ரி, அவங்களுக்கு நகுலன் சகாதேவன் ரெண்டு பசங்க. இரண்டாவது மனைவியான மாத்ரியின் கூட பிறந்தவர் தான் சல்லியன். சல்லியன் வந்து வில்லாற்றலையும் சரி வாலாற்றலையும் சரி யாராலையுமே அவரை வந்து வெல்ல முடியாத அளவுக்கு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் தேர் ஓட்டுறதுலையும் சரி வல்லமை படைச்சி இருந்தார். சல்லியன்கிட்ட இருந்த ஒரே ஒரு பெரிய பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசி. அந்த பசி தாங்க. அவருக்கு பசி வந்துடுச்சுன்னா என்ன இடம் யார் இடம் அப்படின்லாம் பார்க்கவே மாட்டார். உடனே சாப்பிட ஆரம்பிச்சுட்டு வரான். ஒரு வாட்டி ஒரு பெரிய போர் வந்தது. அதில் தன்னுடைய மருமகங்களான நகுலன் சகாதேவனுக்கு அவர் உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு பெரிய படையை திரட்டி சல்லியன் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தார். இது தெரிஞ்ச துரியோதனன் என்ன பண்ணாருன்னா, எப்படியாவது நம்ம சல்லியனை வந்து நம்ம பக்கம் உதவிக்கு இழுத்துக்கணும் அப்படின்னு நினச்சாரு. இந்த மாதிரி சல்லியன் அவர் படையோட நெடுந்தூரம் வந்து பயணம் செஞ்சு வந்துட்டுருக்காரு. ஒரு தூரம் வந்த உடனே அந்த படையும் சரி அவரும் சரி ரொம்ப களைச்சி போயிட்டாங்க. நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, சாப்பிட உணவும் இல்லை. நிழலை தேடி அலைஞ்சாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அவருடைய படை வந்து ரொம்ப சோர்ந்து போனதை பார்த்து இவரும் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்படியே கொஞ்சம் தூரம் தொடர்ந்து பயணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஆச்சரியத்துக்கே தூரத்தில் ஒரு பெரிய பந்தல் இருந்தது. இவருக்கு மட்டும் இல்லை, இவர் படையே அடங்குற அளவுக்கு அந்த பந்தல் பெருசாக இருந்தது. சரின்னு கிட்ட போய் பார்த்தாங்க. அங்கேருந்து சில பேர் வந்து இவரையும் சரி அவருடைய படை ஆளுங்களையும் வந்து உள்ளே வர சொல்லி கூப்பிட்டாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே அறுசுவை உணவு வந்து படைச்சாங்க எல்லாருக்குமே. சல்லியனும் படை வீரர்களும் அறுசுவை உணவை சாப்பிட்டுட்டு அப்படியே ஓய்வெடுத்தாங்க நிழலில். சல்லியனுக்கு இந்த வெயிலில் சாப்பிட்றதுக்கு அறுசுவை உணவும் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு இடமும் கொடுத்ததை நினச்சி ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷத்தில் பரவசமாயிட்டார். இந்த மாதிரி உதவியை என் வாழ்நாளில் என்னால் மறக்கவே முடியாது. யார் இந்த உதவியை செஞ்சுருப்பாங்க அப்படின்னு சல்லியன் வந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கே தெரியாமல் அவருடைய மனசும் வாயும் வந்து அவரை புகழ்ந்து தள்ளிட்டே இருந்தது. இந்த மாதிரி புண்ணிய காரியத்தை செஞ்சவருக்கு என்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் வச்சு அவருக்கு உதவி செஞ்சாலுமே கைமாறு செய்ய முடியாது தான் அப்படின்னு அவருக்கே தெரியாமல் ரொம்ப உரக்க சொல்லிட்டாரு. உடனே அங்கேருந்து ஒளிஞ்சிருந்த துரியோதனன் வந்து சல்லியன் முன்னாடி வந்து நின்னான். என்ன மாமா சௌக்கியமா அப்படின்னா. திரும்பி பார்த்து சல்லியனுக்கு ரொம்ப அதிர்ச்சி. துரியோதனா, இது உன்னுடைய கூடாரமா? இடம் தெரியாமல் சோட்டை வேற தின்னுட்டனே அப்படின்னு ரொம்ப நொந்து போயிட்டாரு. மாமா, உன் மருமகனான நானே தான் இந்த உபசரணையை செஞ்சு உன் உன்னுடைய ஆசையை பெற்றிருக்கேன் அப்படின்னா. நீங்கள் வந்து உங்களுடைய உடல், பொருள், ஆவி எல்லாத்தையுமே எனக்காக தரேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் எனக்கு வேண்டாமாம்மா. வரப்போகிற போரில் வந்து எனக்கு உதவியாக நின்னாவே போதும், அதுவே பெரிய நீங்கள் செய்கிற கைமாறாக நான் நினைப்பேன் அப்படின்னா துரியோதனன். விருந்து சாப்பிட்ட மகிழ்ச்சியில் தன்னையே மறந்து வந்து ஏதோ சொல்லிட்டேன், அது வந்து என்னுடைய கடமைக்கே இப்படி தடையாக நிற்குமா? மருமகன்களுக்கு நான் உதவ வேண்டிய நான் இப்பொழுது என்னுடைய கடமையை செய்ய முடியாமல் இந்த நிலைமைக்கு நான் வந்துட்டேனே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார் சல்லியன். இதை அடுத்து என்ன ஆச்சுன்னா, சல்லியன் மனசில் கடமையா வாய்மையா அப்படின்ற பெரிய பட்டிமன்றமே நடந்தது. அதுக்கப்புறம் கடைசியில் அவருடைய மனசு வந்து வாய்மை தான் அப்படின்னு தீர்ப்பும் சொல்லிடுச்சு. சல்லியன் நகுலன் சகாதேவனுடைய தாய்மாமனாக இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் துரியோதனன் நடத்துகிற குருட்சேத்திர போரில் கௌரவர் தரப்பில் இருந்து போரிடுற மாதிரி ஆயிடுச்சு சல்லியனுக்கு. ஸோ சல்லியன் என்ன பண்ணார், அவருடைய பெரும் படையே திரட்டிக்கிட்டு துரியோதனன் தரப்பில் போரிடுறதுக்காக அஸ்தினாபுரம் நோக்கி புறப்பட்டு வந்தார். துரியோதனிட்ட சோட்டை சாப்பிட்டதுனால சல்லியனுக்கு என்ன நிலைமை வந்தது, கட்சி மாறி போரிடக்கூடிய நிலைமைக்கு வந்தார். ஸோ அதனால தான் அவசியம் இல்லாமல் அடுத்தவர் வீட்டில் சாதம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. போர் நடக்க ஆரம்பிச்சாச்சு. துரியோதன் கூட சேர்ந்து போரில் சல்லியனும் இருக்கார். அப்போது மத்தியானம் ஆன உடனே சல்லியனுக்கு ஒரே பசி. எங்கேருந்தோ நல்ல நெய் மணக்க சமையல் செய்கிற வாசனை இவருக்கு வருது. உடனே அங்கே போயிட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுறாரு சல்லியன். இந்த மாதிரியான நெய் மணக்கிற அளவுக்கு சாப்பாடு என் லைஃப்பில் நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து எழுறாரு சல்லியன்.
கை கழுவுனா கூட நம்ம அந்த நெய் ஸ்மெல் போலியே கையிலேருந்து, இப்படி சமைச்சவங்கள நான் நேரில் பார்த்து அவங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சமையல் அறைக்குள்ளே போகிறாரு சல்லியன். உள்ளே போய் பார்த்தா இவருக்கு பயங்கர அதிர்ச்சி. அங்கே தலையில் முண்டாசு கட்டிட்டு கையில் கரண்டியோட கிருஷ்ணர் நிற்கிறாரு. கிருஷ்ணா, நீயா? சமையல் அற்புதம், இந்த மாதிரியான சாப்பாடை நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சல்லியன் கிருஷ்ணன்கிட்ட சொல்கிறாரு. இவ்வளவு பிரமாதமாக சமையல் செஞ்ச உனக்கு நான் கண்டிப்பாக ஏதாவது கொடுத்தே ஆகணும் கிருஷ்ணா, ஏதாவது கேளு அப்படின்னு இவர் கேட்குறாரு. கிருஷ்ணர் அதுக்கு எனக்கு எதுவும் வேண்டாம், உன் ஆசீர்வாதம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீ ஏதாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு ரொம்ப வற்புறுத்துறாரு சல்லியன். அதுக்கு கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே, இந்த போரில் நீ தேர் ஓட்டும் பொழுது ஒரு சக்கரத்தை பள்ளத்தில் இறக்கி ஒரு நொடியில் அது மேலே ஏற்றணும். அதில் நீ கை தேர்ந்தவனு எனக்கு நல்லாவே தெரியும். அந்த வித்தை எனக்கு எப்படின்னு எனக்கு சொல்லித் தரியா அப்படின்னு கேட்டார். உடனே சல்லியனும் அந்த வித்தையை வந்து கிருஷ்ணருக்கு சொல்லித்தராரு. அவரும் கேட்டுக்கிறாரு. பதினேழாவது நாள் கர்ணன் அர்ஜுனனின் யுத்தம் நடக்குது. தேரோட்டியாக யார் வராரு? சல்லியன் போகிறாரு. அர்ஜுனனின் அம்புகள் வந்து சரம் மாதிரியாக வந்துட்டுருக்கு. கர்ணன் நாகாஸ்திரத்தை வந்து அர்ஜுனுடைய தலைக்கு குறி வைக்கிறாரு. அப்போது தான் சல்லியனுக்கு புரியுது அவர் செஞ்ச தவறு. நம் நம்மக்கிட்ட இருந்தே நம்மளுடைய வித்தையை கிருஷ்ணர் கற்றுக்கிட்டு ரொம்ப சாமர்த்தியமாக செயல்படுறாரே அப்படின்னு நினச்சி, ஆனால் நடந்ததை கர்ணனிடம் நம்ம சொன்னால் உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்கிறதா இருக்குமே அப்படின்னு நினச்சி, கர்ணா நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மார்புக்கு குறிவை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கர்ணர் என்ன பண்ணுறாரு, வீரன் தலைக்கு தான் குறி வைப்பான் அப்படின்னு அடம் பிடிச்சி அம்பை விட அர்ஜுனனுடைய தேரோட்டியாக இருக்கிற கண்ணன் சல்லியனிடம் வந்து கற்றுக்கிட்ட அந்த வித்தையை பயன்படுத்தி ஒரு நொடியை வந்து பள்ளத்தில் இறக்கி ஏற்றுறாரு தேரை. அப்போ அர்ஜுனனுக்கு தலைக்கு விட்ட அம்பு தலை பாகையோட போயிடுது. சல்லியன் அதை பார்த்து என் கண்ணை நானே குத்திக்கிட்டேனேன்னு அப்படின்னு ரொம்ப வியந்து போனான். அதுக்கப்புறம் சல்லியன் திரும்பவும் கர்ணர்கிட்ட சொல்கிறான், இரண்டாவது முறையாவது அட்லீஸ்ட் இப்பயாவது மார்புக்கு குறி வைத்து அம்பை எழி அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கர்ணனும் அவருக்கு தாய்க்கு செஞ்ச சத்தியத்தின்படி இந்த அஸ்திரத்தை நான் ஒரு முறை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதுனால உன் வேலை தேர் ஓட்டுவது அதை மட்டும் நீ பார்த்தா போதும் அப்படின்னு சல்லியனை பார்த்து சொன்னார். அப்போ என்னாச்சுன்னா, தற்செயலாக கர்ணனின் தேர் வந்து சகதியில் மாட்டிக்கிச்சு.
அப்போது தேர் ஓட்டுவது தான் என்னுடைய வேலை, சகதியில் மாட்டின தேரை எடுத்து விடுறது இல்லை அப்படின்னு சொல்லி கோபத்தோடு அங்கேருந்து சல்லியன் நடந்து போயிடுறாரு. அப்போ கர்ணருக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. உடனே அவர் இறங்கி சக்கரத்தை எடுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாரு. அப்போ கிருஷ்ணர் செய்த உபதேசத்தின்படி கர்ணர் மீது என்ன ஆகுது, அம்புகள் தொடர்ந்து பாஞ்சிட்டே இருக்குது. கடைசி வரைக்கும் அவர் செய்த புண்ணிய காரியங்கள்னால அவர் சாகவே இல்லை கர்ணர். அதனால் என்ன பண்ணுறாரு கிருஷ்ணர், கர்ணர்கிட்ட வந்து அவர் செய்த தர்ம பலன்களை எல்லாம் வந்து இவர் தானமாக கேட்குறாரு. அது கொடுத்த பிறகே தான் வந்து கர்ணர் இறக்குறாரு. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அடுத்த வீட்டில் வந்து அவசியம் இல்லாமல் சாப்பிடக்கூடாது. அப்படியே நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் அது வந்து நம்மளுடைய சொந்தக்காரர்களாகவே இருந்தாலும் ஏதாவது காய்கறியோ அரிசியோ இனிப்பு வகைகளோ கொண்டு போயிட்டு அப்புறம் தான் அவங்க வீட்டில் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கணும். அப்படி இல்லாமல் வெறும் கையோடு வீசிட்டு போயிட்டு இன்னொரு வீட்டில் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த கடனை வந்து நம்ம சேர்த்துட்டே போகிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இந்த கதை மூலியமாக சல்லியன் Mahabaratham த்தில் யாருன்றதை தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இடத்துல அவர் சாப்பிட்டதுனால அவருக்கு வந்த சங்கடம் பற்றியும் நீங்கள் இப்போ புரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு கதையோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.